வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக பாக்ஸ் காலியாகி வரும். வாங்க வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கன் ஆன் பண்ணிவிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன பொருள் சேர்த்து வறுத்துக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலை, ஒரு டீஸ்பூன் உளுந்து. இதை மூணையும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இது வறுத்துட்டு இது கூட அப்படியே லைட்டாக வறுக்கும் போதே ஒரு கால் டீஸ்பூன் மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதையும் லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு நாலு பூண்டு சேர்த்துக்கலாம், தோலடை சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அது கூட நம்ம ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுத்து ஆற வச்சு நம்ம மிக்சியில் கொர கொரன்னு நம்ம நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிட்டுருக்கு. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, ஜீரகம், அது கூட ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நான் வெண்டைக்காயை வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெண்டைக்காயை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க அந்த சாதம். கண்டிப்பாக குழந்தைங்களை செஞ்சு கொடுங்க. வெண்டைக்காய் நம்ம பொரியலாக குழம்பாக கொடுக்கும் போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புங்க. கண்டிப்பாக பாக்ஸ் காலியாகி வரும். இப்போ நம்ம வெண்டைக்காயை நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. நமக்கு வெண்டைக்காய் வதங்கி சுருண்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இப்போ நம்ம பவுட்ரு நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதம் ஆற வச்சு வச்சுருக்கோம், அதை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். வெண்டைக்காய் சாதம் நமக்கு ரெடி. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கலவையை கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம சாதத்தை கொட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். சாதத்தை சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸாக கொடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வத்தல், அப்பளம் எது வேணாலும் கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.